Academy Tirunelveli, M G M A Musiri இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Toss in by Swami Vivekananda Tiruppur.
அடுத்ததாக நெல்லை SPORTS அகாடமியும் எம்சிஎம்ஏ முசிறியும் களத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக களத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Toss in by Swami Vivekananda. இப்பொழுது V S sports Tiruppur, Swami Vivekananda இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளது. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Tirunel Tirunelveli Nellai sports academy Tirunelveli, M G M Musiri இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்த ஆட வேண்டிய Nellai sports academy Tirunelveli, M G M Musiri தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்கிறோம். அதனை அடுத்து ஆட வேண்டிய ஒரே நிலவு காசிபாளையம், வடுகூர் கோலா இந்திரா இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வெள்ளகோவில் SPORTS அணியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார்.
இதேபோல் எங்களுக்கு வருடந்தோறும் நல்ல உழைப்புகளை கொடுத்து எங்களுக்கு ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். போனஸ் ஒரு புள்ளி விஎஸ்.
க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்தோம்னா இந்த இது வராது. சில நேரம் அப்படி வந்துருச்சுன்னா சும்மா இருக்க மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து வருது, ஃபர்ஸ்ட்ல இருந்து ட்ரை பண்ணோம்னா அது சால்வ்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் விவேகானந்த அணியினருக்கு. மீண்டும்
சரி பாரு, நான் ரெஸ்ட்.
அவர் போனாலும் நீ உட்காந்து மேலே எவ்வளோ இது இருக்கா?
விவேகானந்தர் தனது முதல் வெற்றி புள்ளி தொடங்கியுள்ளார்.
இடைவிடாத ஆட்டம் தொடர்ந்து களத்தில் வீரர்கள் பரிசுகள் தயார் நிலையில் ஆவல் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. வாழ்த்துக்கள் வீரர்களே.
V sports இதனை அடுத்து ஆட வேண்டிய நெல்லை sports academy Tirunelveli M G A Musiri இரு அணி தங்களை தயார்படுத்திக் கொள்வது அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உடனடியாக
விவேகானந்தர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இரண்டு. தங்களது அணியின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி கொண்டது விவேகானந்தா. அதனை அடுத்து ஆட வேண்டிய உதயநல்லூர் காசிபாளையம் வடுகூர் கோலா இந்தியா இரு அணியை தங்களை தேவை தயார்படுத்திக் கொள்ளும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார் ஸ்கோர் கேட்டு சொல்லுங்க சார். ரைட்டு தான் நாம ரெண்டு ரெண்டா விழுகுது.
We sports Tiruppur தங்களது அணியை மீண்டும் ஒரு எண்ணிக்கை கொண்டு அணியின் எண்ணிக்கை ஒன்பது, விவேகானந்தா அணியின் எண்ணிக்கை இரண்டு.
கரெக்டாண்டா ரெண்டு ரெண்டா விழுகுது பத்து நம்பர்.
மீண்டும் ஒரு எட்டு புள்ளி we sports. மீண்டும் ஒரு எட்டு புள்ளி. அணியின் எண்ணிக்கை தங்களது பத்தாக உயர்த்தி கொண்டது.
மீண்டும் V Sports அணி பதினொன்று. மீண்டும் ஒரு வெட்டுப்புள்ளி விவேகானந்தா. அணியின் எண்ணிக்கை மூன்றாக வைத்துக் கொண்டது. இதனை அடுத்த ஆடுகள் Nellai sports academy Tirunelveli M G M A Musiri இரு அணிகளை தங்களை தயார்படுத்திக் கொள்வார் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி விவேகானந்தா. அணியின் எண்ணிக்கை நான்காக இருக்கிறது. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் ஆண்கள் அணி இருந்தாலும் சரி, பெண்கள் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். ஆண்கள் அணி இருந்தாலும் சரி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி V Sports Tiruppur. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர். அந்த த்ரீ பாயிண்ட் பதினான்கு. அணி எண்ணிக்கை.
மாநிலம் தழுவிய வீரர்கள் இப்பொழுது வெள்ளகோவிலில் களத்தில் வாருங்கள் மக்கள், கண்டு உற்சாகப்படுத்துங்கள்.
இதனை அடுத்த ஆடுகள் Nellai sports academy Tirunelveli M G M A Musiri இரு அணிகளை தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விவேகானந்தா நான்கு, V Sports Tiruppur பதினான்கு. அதனை அடுத்த ஆடுகள் உதய நிலவு காசிபாளையம், வடுகூர் கோயிலா இந்திரா இந்தியா இரு அணிகளை தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு எட்டு புள்ளி V Sports. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் உடனடியாக ஆடுகளத்தில் ஆடுவீர்கள் Nellai sports academy Tirunelveli M G M தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். அறுவல் நகரத்தை சேர்ந்த தமிழ் அரசன் உடனடியாக ஸ்டேஜ் முன்பு வரமாறு உங்களது அப்பன் வினோத்குமார் அழைக்கிறார். பேந்தையர். மீண்டும் ஒரு வெட்டுப்புள்ளி விவேகானந்தா.
Nellai sports academy Tirunelveli, M G M A Musiri இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. Bonus V sports Tiruppur. பட்டு விட்டார் விட்டு விடுங்கள். மீண்டும் ஒரு புள்ளி V sports Tiruppur. மீண்டும் ஒரு புள்ளி V sports Tiruppur. Side change. V sports இருபத்தி இரண்டு, விவேகானந்தா ஐந்து. இதனை அடுத்த ஆட வேண்டிய Nellai sports academy Tirunelveli, M G M A Musiri இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். ஆண்கள் அணியில் வந்திருந்தால் தயவு செய்து தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். விவேகானந்தா மீண்டும் ஒரு புள்ளி போனஸ். இதனை அடுத்து ஆட வேண்டிய Nellai sports academy Tirunelveli, M G M A Musiri. பட்டு விட்டார் வெற்றி விடுங்கள். We sports அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளி.
அஞ்சல் துறை அஜித் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மீண்டும் ஒரு புள்ளி we sports. மீண்டும் ஒரு புள்ளி விவேகானந்தா. கடைசி ஐந்து நிமிடம். இரு அணியின் கேப்டன் அணியின் கவனத்திற்கு மீ கடைசி ஐந்து நிமிடம். மீண்டும் ஒரு புள்ளி we sports அணியினருக்கு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி V Sports அணியினருக்கு.
இதுவரை களத்தில் இதுவரை களத்தில் ஐநூறு மகளிர் வீரர்கள்.
கடைசி நான்கு நிமிடம். Wonderful three point. இதனை அடுத்து ஆறு அணிகள் Nellai academy Tirunelveli M G M A Musiri இரு அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்கிறோம். அதனை அடுத்து ஆறு அணி உதவியாளர் காசிபாளையம் வடுகூர் இரு அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Bonus Vivekananda bonus. Vivekananda ஒன்பது எட்டு, V Sports முப்பது. மீண்டும் தங்களது எண்ணிக்கை விவேகானந்தா எழுதிக்கொண்டால் ஒன்பது. அணியின் எண்ணிக்கை ஒன்பது. கடைசி மூன்று நிமிடம். இதனை அடுத்த ஆறு அணிகள் Nellai sports academy Tirunelveli M G M A Musiri இரு அணிகளையும் உடனடியாக தங்களை தயார்படுத்திக் கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. காலதாமதம் செய்ய வேண்டாம். மீண்டும் ஒரு புள்ளி எஸ் ஸ்போர்ட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம். ஆண்கள் அணியில் வெளியிலிருந்து வந்திருந்தால் தயவு செய்து தங்களது பெயரினை பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். நேரம் போவதை காரணத்தினால் தங்களது ஆண்கள் அணியினர் தங்களது பெயரை பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். V Sports முப்பத்தி ஒன்று, விவேகானந்தா பத்து. கடைசி ஒரு நிமிடம். விவேகானந்தா முப்பத்தி மூன்று, மன்னிக்கவும், V Sports முப்பத்தி மூன்று, விவேகானந்தா பத்து. மீண்டும் தனது போனஸின் எண்ணிக்கை பதினொன்று விவேகானந்தா. V Sports ஆட்டம் முடிவில் V Sports அணியினர் வெற்றி பெற்றதாக அன்புடன் அறிவிக்கப்படுகிறது.